கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மத்தேயு 21:4. இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார். நம்முடைய ராஜா இயேசு கிறிஸ்து சாந்த குணமுள்ளவரும் நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். இயேசு சீசரில் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அங்கே ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல கட்டுகளினால் கட்டப்பட்டிருக்கலாம். நம்முடைய கட்டுகளை அவிழ்த்து இயேசு நம்மிடத்தில் வருகிறார். நம்முடைய கட்டுகளை இயேசு அவிழ்க்கிறவராயிருக்கிறார். ஓசன்னா என்றாலே எங்களை இரட்சியும் எங்களை விடுவியும் என்று அர்த்தம். யூதர்கள் ரோமர்களிலிருந்து தங்களை விடுவிக்க இயேசு வந்தார் என்று அறிந்து கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். பாவம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். மத்தேயு 11:28 வாசிக்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் அவரிடத்தில் வரும்போது அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார் என்று. இயேசு கிறிஸ்து நமக்கு இளைப்பாறுதலை தருவார். இயேசு கிறிஸ்து சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறார். அவர் நீதி உள்ளவர். நம்முடைய வாழ்க்கையில் நம்மை ரட்சிக்க நம்மிடத்தில் வருகிறார். நம்முடைய அநீதியான பாவ வாழ்க்கையை நீதியாக மாற்ற நம்மிடத்தில் வருகிறார். எபிரேயர் 1:9 வாசிக்கிறோம், இயேசு நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர் என்று. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நீதியை விரும்புகிற தேவன். அவர் அக்கிரமத்தை வெறுக்கிறவர். நாம் எப்படிப்பட்ட பாவத்திலே அக்கிரமத்திலே கட்டப்பட்டிருந்தாலும் இயேசு கிறிஸ்து நம்முடைய கட்டுகளை அவிழ்க்கிறவராயிருக்கிறார். நாம் ரட்சிக்கப்படாத நிலைமையில் இருந்தால் என்னை ரட்சியும் என்று சொல்வோமானால் அவர் நம்மை ரட்சிப்பார். எப்படிப்பட்ட கட்டுக்குள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பை கொடுக்கிறவராயிருக்கிறார். 1 யோவான் 4:14 வாசிக்கிறோம், பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசுவை பிதாவானவர் அனுப்பினார்.
நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறவராயிருக்கிறார். மத்தேயு 21:4 வாசிக்கிறோம். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.